கரங்களை நன்றாக தட்டி என்னோடு கூட சேர்ந்து பாடுங்கள். இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்பூவினில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்பூவினில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவரே பூவிலந்தன் வாழ்க்கையது நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்க கொண்டீரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கீந்தேன். சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்க கொண்டீரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கீந்தேன். பூரண அழகுள்ளவரே பூவிலந்தன் வாழ்க்கையது நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். எருசலேம் குமாரிகள் எந்தனை வளைந்தோராய் உம்மில் உள்ள எந்த நண்பை நீக்க முயன்றார். எருசலேம் குமாரிகள் எந்தனை வளைந்தோராய் உம்மில் உள்ள எந்த நண்பை நீக்க முயன்றார். புராண அழகுள்ளவரே பூவிலந்தன் வாழ்க்கையது நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். லோக சுக மேன்மையெல்லாம் எந்தனை கவர்ச்சித்தால், பாவ சுக மேன்மையெல்லாம் என்னை சோதித்தால். லோக சுக மேன்மையெல்லாம் எந்தனை கவர்ச்சித்தால், பாவ சோதனைகள் எல்லாம் என்னை சோதித்தால். பூரண அழகுள்ளவரே பூவிலந்தன் வாழ்க்கையது நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். தினந்தோறும் உம்மில் உள்ள அன்பு என்னில் பொங்குதே, நேசரே நீர் வேகம் வந்து என்னை சேருமே. தினந்தோறும் உம்மில் உள்ள அன்பு என்னில் பொங்குதே, நேசரே நீர் வேகம் வந்து என்னில் சேருமே. பூரண அழகுள்ளவரே பூவில் எந்தன் வாழ்க்கையாது நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். நீர்மேல் மோதும் குமிழி போல் மின்னும் ஜட மோகமே என் மேல் வந்து வேகமாக மோதி அடித்தால். நீர்மேல் மோதும் குமிழி போல் மின்னும் ஜட மோகமே என் மேல் வந்து வேகமாக மோதி அடித்தால். பூரண அழகுள்ளவரே பூவில் எந்தன் வாழ்க்கையாது நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்பூவினில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்பூவினில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவரே பூவில் எந்தன் வாழ்க்கையாது நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். கரங்களை தட்டி அவரை ஸ்தோத்தரியுங்கள். இன்றைக்கு காலையில மிக தெளிவாக தேவன் பேசுகிறார். நீ மேலானவைகளை தேடு, கிறிஸ்து இயேசுவை மாத்திரம் நாடு என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். வெறும் மண்ணை நோக்கி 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 உன் மாணிக்கத்தை நீ இழந்து விடாதே என்று சொல்லி உன்னிடத்தில் அவர் பேசுகிறார். ஏனென்றால் அவர் தீவிரமாக விரைந்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் வரும் காலம் நேரம் நெருங்கிவிட்டது. ஏமாந்து போய் நாம் கைவிடப்பட்டவர்களாக நிற்கக்கூடாது என்பதற்காக அவர் சொல்லுகிறார், வேகமாய் உன் கண்களை மேலானவைகளை நோக்கி நீ திருப்பு, மேலானவைகளை நீ தேடு, நித்தியர் இயேசுவை மாத்திரம் நாடு என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இந்த சரணம் அந்த நீர்மேல் மோதும் குமிழி போல் அதை போடுறீங்களா? ம்.
பபிள்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? குழந்தைங்க எல்லாம் ரொம்ப விரும்புவாங்க இந்த பபிள்ஸ். அப்படி வருது, அந்த கலர் கலராக அப்படி ஷைனிங்காக வருதுன்னொன்னே குழந்தைங்க எல்லாரும் அட்ராக்ட் ஆகி அதை போய் வெடிக்கணும்னு பார்ப்பாங்க. அது வேணும் வேணும்னு வாங்க. அந்த பார்க்குறதுக்கே பளபளன்னு கலர் கலராக அழகாக இருக்கும் அந்த பபிள்ஸ். அந்த நீர் குமிழிகள்னால் அந்த பபிள்ஸ் தான், அது வேற ஒன்றும் கிடையாது. நீர்மேல் மோதும் குமிழி போல் அந்த பபிள்ஸ் மாதிரி கலர் கலராக அட்ராக்டிவாக விதவிதமாக இச்சிக்கிற வண்ணமாக என் மேலே இந்த மின்னும் ஜடமோகம், இந்த மின்னுகிறதா பளபளப்பாக இருக்கிற இந்த உலகத்துடைய காரியங்கள் என் மேலே வந்து மோதினாலும் எனது பார்வை உம்மை நோக்கி மாத்திரம் இருக்கும் ஆண்டவரே, உம்மை நோக்கி மாத்திரம் இருக்கும். வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை நான் விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லுகிறது. இந்த சரணத்தை மாத்திரம் என்னோடு கூட சேர்ந்து கடைசி ஒரு முறையாக பாடி இதை முடிக்கலாமா? நீர்மேல் மோதும் குமிழி போல் மின்னும் ஜடமோகமே என் மேல் வந்து வேகமாக மோதி அடித்தால். நீர்மேல் மோதும் குமிழி போல் மின்னும் ஜடமோகமே என் மேல் வந்து வேகமாக மோதி அடித்தால். பூரண அழகுள்ளவரே பூவில் எந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன்.